அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். This video sponsor by Buymote. இவங்களோட ஆப்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்பு போல் இல்லாமல் ரேட்டு கம்மியாக, பொருட்கள் தரமாக இருக்கும். இவங்க ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அடிக்கடி வாங்கலாம்னு தோணும். இவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காமல் ஒன் டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், அடிக்கடி வாங்குவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து எங்கள் ஊரில் அரசாணிக்காயின்னு சொல்லுவோம். அதை வச்சு நாம் வந்து பொரியல், நம்மளுக்கு பிடிச்ச டேஸ்டியான எம்மியான பொரியல் செய்யலாம் வாங்க. பார்த்திங்கன்னா இந்த தேவையான காய்க்கு தேவையான அளவுக்கு நான் அரை காய் வரைக்கும் தான் எடுத்துக்கிறேன். அதனால் எண்ணெய் அளவாக ஊற்றிக்கிட்டு இப்போ கடுகு போட்டாச்சு. இப்போ பருப்பை போட்டு தாளிக்கலாம். அரசாணிக்காயின்னு சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் என்ன இந்த பேருன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா அரசாணிக்காயின்னு தான் சொல்லுவாங்க. இந்த காயை ஒரு சீசனுக்கு மட்டும்தான் வரும், எல்லா சீசனுக்கும் கிடைக்காது இது. ஆனால் கிடைக்கும்போது இப்போ நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு வாங்கினேன் சந்தையில். பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டாச்சு. ஒரு வெங்காயம் தான் அளவாக தான் போட்டேன். ஏன்னா அரைக்காயின்னா சின்ன காய் தான். ஆனால் வந்து ஒரு 3 பேர், என் வீட்டில் ஒரு 3-4 பேருக்கு அளவாக சாப்பிட்ற அளவுக்கு அரைக்காய் தான் சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா மல்லித்தழை போட்டாச்சு. இப்போ அரசாணிக்காய் இந்த மாதிரி ரொம்ப பெருசு பெருசாக அரிஞ்சாலும் நல்லா இருக்காது, குட்டீஸ்களுக்கு பிடிக்காது. குட்டீஸ்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லா காயும் நம்ம அரிஞ்சு வச்சுருந்ததை அரசாணிக்காய், இதை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் சொல்கிற டேஸ்ட்டில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் செய்ய தெரியாமல் செஞ்சதுனால தான் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கிறதில்ல. இந்த காய் ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மறக்காமல் நீங்கள் சந்தைக்கு போனீங்கன்னா இந்த காய் இருந்தால் இந்த வீடியோஸ் பார்த்தது வந்து நீங்கள் வாங்கி சமைச்சு பழகிக்கிங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதக்குறதுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப வெறுங்காய் இருந்தால் அடியில் அடி பிடிச்சிக்கும். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் லைட்டாக விட்டுட்டு பெரட்டினீங்கன்னா அந்த கீழே இருக்கிறது வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கல்லுப்பு கொஞ்சம், ஏன் கல்லுப்பு போடுறோம்னா அதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம், காயில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த கல்லுப்பு கொஞ்சமாக முதல்லயே சேர்த்துறது. இப்போ பார்த்திங்கன்னா கல்லுப்பு சேர்த்தியாச்சு. இப்போது வந்து ஏன்னா கொஞ்சம் இனிப்பு இருக்கும், இனிப்பாக இருந்தால் கொஞ்சம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். அதனால் இனிப்பு வந்து சேர்த்துறதுக்கு ஒரு 2 கரண்டி 3 கரண்டி அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிறோம். இல்லைன்னா சப்புன்னு இருக்கிற மாதிரி தெரியும். இல்லைன்னா காரம் ஒவ்வொருத்தர் வீட்டில் பார்த்திங்கன்னா இனிப்பாக வேணும்பாங்க, ஒவ்வொருத்தர் வீட்டில் காரமாக வேணும்பாங்க. இனிப்பாக வேணும்னா இந்த மாதிரி 2-3 ஸ்பூனு இனிப்பு போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. இல்லை காரமாக வேணும்னா இனிப்பை நிறுத்திட்டு காரத்தை கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் போடுறேன் நான். எங்கள் வீட்டில் கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் குட்டீஸ் பிடிக்கும்னு சொன்னாங்க. அதனால் வந்து இனிப்பு கொஞ்சம் காரம் கொஞ்சம் போட்டிருக்கோம் அளவாக இருக்கிற மாதிரி.
பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டி விட்டுட்டு நல்லா காயில் நல்லா இப்போ நான் போட்ட மசாலா பிடிக்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அது அப்போ தான் வேகமாக வேகும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பிடிச்ச அரசாணிக்காய் ரெடி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.